வணக்கம் மேகாஸ்ரீ.
வணக்கம் அண்ணா.
உங்கள் ஊரை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து எவ்வளவு உயர்த்த முடியுமோ அவ்வளோ உயர்த்திக்கிட்டு இருக்கோம். அதுக்காக உங்கள் ஊர்ல இருந்து உங்கள் ஊர் மக்கள் அத்தனை பேரும் எங்கள் ஒட்டுமொத்த குழுவினருக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டு செய்திகளையும் சொல்லி அனுப்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னு மேகாஸ்ரீ சொன்னுச்சு. அது உண்மையா பொய்யாங்கிறது மேகாஸ்ரீக்கு தான் தெரியும். ஆனால் இந்த சுற்றுல உண்மையை பேசுறதுக்காக வந்திருக்கீங்க, அப்படித்தானே?
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
அப்படியும் மேகாஸ்ரீ தான் சொல்ல சொன்னுச்சு. என்ன தலைப்பு?
பெற்றோர்கள் இருவரும் வேலைக்கு செல்வது குழந்தைகளுக்கு வளர்ச்சியா வீழ்ச்சியா?
ஒரு முடிவு தெரிஞ்சாகணும்னு வந்திருக்கு மேகாஸ்ரீ. இன்னைக்கு என்ன முடிவு அப்படிங்கிறத நாம் எல்லோரும் சேர்ந்து மேகாஸ்ரீயின் பேச்சோடு தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஒரு உற்சாகமான கைத்தட்டு, பாராட்டு, சிறப்பாக பேசுங்க. வாழ்த்துக்கள்.
நன்றிங்கண்ணா. இன்றைய காலகட்டத்தில் பெற்றோர்கள் இருவரும் வேலைக்கு சென்றால்தான் வாழ்க்கை நடத்த முடியும் என்ற கட்டாயத்தில் இருக்கிறோம். இருவரும் வேலைக்கு செல்வதால் பொருளாதாரம் சற்று உயர்கிறது. இதனால் எங்களுக்கு தரமான வாழ்க்கை முறையை அவர்களால் தர முடிகிறது. சிறந்த பள்ளி, சிறந்த கல்வி, சொந்த வீடு என அனைத்து தேவைகளுமே பூர்த்தி அடைகிறது. நான் பள்ளிக்கு செல்லும் பொழுது என்னுடன் எனது பெற்றோரும் வேலைக்கு செல்வது எனக்கு பெருமையாகத்தான் இருக்கும், தன்னம்பிக்கையையும் கொடுக்கும். இருவரும் வேலைக்கு செல்வதால் அவர்களால் எங்களுடன் நிறைய அனுபவங்களை பகிர முடிகிறது. அவையாவும் வாழ்க்கையின் மற்றொரு விதமான புரிதலை எங்களுக்கு தருகிறது. வேலை சுமை காரணத்தால் அவர்களால் எங்களுடன் நேரம் செலவழிக்க முடியவில்லை என்றாலும் அதுவும் எங்களுக்கு வளர்ச்சிதான். காரணம், நேரம் இன்றியமையாதது, காலம் போனால் திரும்ப வராது என்பதையும் நேரத்தின் மதிப்பை உணர்ந்து எங்கள் முடிவை நாங்களே எடுக்க கற்றுக்கொள்கிறோம். நம்பிக்கையாக முடிவெடுத்து தைரியமான குழந்தைகளாக வளர்கிறோம். நாங்கள் எங்கள் சுற்றுப்புறங்களிலிருந்தே கற்றுக்கொள்கிறோம். பள்ளியில் ஏதாவது பிரச்சனை என்றால் உடனே பெற்றோர்களிடம் ஓடி வராமல் அதை எப்படி சமாளிப்பது, என்ன செய்யலாம் என்று நாங்களே சுயமாக யோசிக்க தொடங்குவோம். இது எங்களின் வளர்ச்சி தானே. தங்கள் பணி மற்றும் இல்லற வாழ்க்கையை பெற்றோர்கள் எப்படி சமன்படுத்துகிறார்கள் என்பதை பார்த்து வளரும் எங்களால் பிற்காலத்தில் மன அழுத்தத்தை சிறப்பாக கையாள முடியும். இருவரும் வேலைக்கு செல்வதால் எங்கள் வேலைகளை நாங்களே செய்ய கற்றுக்கொண்டு மற்றவர் உதவியை எதிர்பாராமல் முழு சுதந்திரத்துடன் செயல்படுகிறோம். வெளி உலக அறிவையும் மேம்படுத்திக் கொள்கிறோம். கணினி மற்றும் செல்போனின் நட்பை கொண்டு. நீங்கள் இருவரும் வேலைக்கு செல்வதால் உங்கள் நண்பர்கள் மூலம் எங்களுக்கு அத்தை, மாமா என்று புதிய உறவுகள் கிடைக்கிறது. நீங்கள் எங்களை காப்பகங்களில் விட்டு செல்வதால் உங்களை தாண்டிய பல உறவுகளுடன் பழக வாய்ப்பு கிடைத்து சமூக இணக்கம் அதிகரிக்கிறது.
பொறியியல் பட்டதாரியான அம்மா வீட்டில் பொரியல் செய்து பொறியில் மாட்டிக்கொள்ள நாங்கள் விரும்புவதில்லை. சீரியலில் சிக்காமல் சிறகடித்து அம்மா வெளியில் பறக்க வேண்டும் என்றே நாங்கள் விரும்புகிறோம். சிறந்த கல்வி, நல்லொழுக்கம், உறவு பிணைப்பு யாவும் நீங்கள் இருவரும் வேலைக்கு சென்றாலும் எங்களுக்கு கிடைக்கும் என்பதே நிதர்சனமான உண்மை. அது எங்கள் வளர்ச்சியை பாதிக்காது. என்னதான் இன்றைய காலகட்டம் இருவரையும் வேலைக்கு செல்ல கட்டாயப்படுத்தினாலும், பொருளாதார வளர்ச்சியால் தரமான வாழ்க்கை முறை அமைந்தாலும் அதை அனுபவிக்க முடியவில்லையே. ஆடம்பரம்தான் அன்பை தந்திடுமா? பணம்தான் பாசத்தை பகிர்ந்திடுமா? பெற்றோர் ஆசிரியர் கலந்துரையாடலில் கூட கலந்து கொள்ள முடியாத நீங்கள் எங்களுக்கு சிறப்பான கல்வியை கொடுத்து என்ன பலன்? சொந்த வீட்டில் வசதியாக வாழ்ந்தாலும் கூட உங்கள் மனதில் இடம் பிடிக்க வாடகை கொடுக்கும் அவல நிலையில் இருக்கிறோம். நீங்களும் விருந்தாளி போலவே வீட்டிற்கு வந்து போகிறீர்கள். பள்ளிக்கு பெற்றோர் எங்களை வழி அனுப்பவே நாங்கள் ஆசைப்படுகிறோம். மாறாக அவர்களை நாங்கள் வழி அனுப்புவது ஏக்கத்தின் உச்சம். பல அனுபவ பாடங்களை நீங்கள் சொல்லியே நாங்கள் கற்றுக்கொள்கிறோம். எப்பொழுது எங்கள் கண்களில் அந்த அனுபவத்தை ரசிப்பது? குடும்ப விழாக்கள், பொது நிகழ்ச்சிகள் என எங்காவது எங்களை அழைத்து சென்றால்தானே. நீங்கள் எங்களுடன் செலவிடும் நேரம் குறைவதால் உளவியல் ரீதியாக நாங்கள் நொறுங்கி போகிறோம். எங்களுக்கும் ஆசை இருக்காதா? பள்ளி முடிந்து வீட்டிற்கு வரும்பொழுது அம்மா ஆசை ஆசையாய் உணவூட்ட வேண்டும், வீட்டு பாடம் சொல்லித்தர வேண்டும், எங்களுடன் விளையாட வேண்டும் என்று நாங்கள் சுயமாக முடிவெடுத்தாலும் அது நயமாக இருக்காது. தைரியமாக வளர்ந்தாலும் தனிமையாகவே வளர்கிறோம், உங்கள் உறுதுணை இல்லாமல். சுற்றுப்புறங்கள் எங்களை காயப்படுத்தும் பொழுது அதை வேன் டிரைவர் தாத்தா கிட்ட கூட சொல்லலாம், ஆனால் உங்களிடம் சொல்ல முடியாது என்ற நிலையில் நமக்கு யாருமே இல்லை என்ற மன அழுத்தத்திற்கு ஆளாகிறோம். உங்கள் அழுத்தத்தை எங்கள் மீதும் எங்கள் டிஃபன் பாக்ஸிலும் காட்டுகிறீர்கள். நாங்கள் யாரிடம் காட்டுவது? பண அழுத்தத்தை குறைக்க மன அழுத்தத்தை தருகிறீர்களே, இது நியாயமா? எங்கள் வேலைகளை நாங்களே செய்து கொள்வதில் எங்களுக்கு விருப்பமா என்ன? பெரிய பாரத்தை தலையில் சுமந்து சிறிய வயதில் கிடைக்கும் அனைத்து சுதந்திரங்களையும் இழக்கிறோம். வெளியுலக அறிவை மேம்படுத்துகிறோம் என்ற பெயரில் கூடா நட்பாய் கணினியும் செல்போனும் எங்கள் வீழ்ச்சிக்கு வித்திடுகிறது. உங்கள் நண்பர்கள் அனைவரையும் எங்களுக்கு தெரியும். எங்கள் நண்பர்களில் ஒருவரையாவது உங்களுக்கு தெரியுமா? எப்பொழுது தெரிந்து கொள்வீர்கள்?
நீங்கள் எங்களை காப்பகங்களில் விட்டு செல்வதால் அந்த சூழ்நிலை பிடிக்காமல் எங்களுக்கு கோபம், பிடிவாதம், எரிச்சல் உண்டாகிறது. சமூகத்தின் மேல் வெறுப்பு உண்டாகி புறக்கணிக்கப்பட்டதாய் ஓர் உணர்வு. அம்மாவின் பொறியியல் படிப்பு மணிப்பர்சை நிரப்பும், என் மனதையும் வயிற்றையும் நிரப்புமா? அம்மாவின் பொறியியலுக்கு முன் பொறியியல் படிப்பு தோற்றுத்தான் போகும். வார இறுதியில் யாரோ படைப்பில் வந்த திரைப்படத்தை பார்க்க ஆர்வம் காட்டும் நீங்கள் உங்கள் படைப்பில் உருவான எனது கதையை கேட்க நேரம் ஒதுக்காதது வலிக்கிறது. சிறந்த கல்வி, நல்லொழுக்கம், உறவு பிணைப்பில் எங்களுக்கு சிக்கல் ஏற்பட முக்கிய காரணம் நீங்கள் இருவரும் வேலைக்கு செல்வதுதான். எங்களுக்கு மதிப்பெண்கள் குறைய குறைய உங்கள் மேல் இருக்கும் மதிப்பும் குறைகிறது. அது எங்களை வீழ்ச்சியில் விழச் செய்கிறது. ஆக வாழ்க்கை என்னும் ஓட்ட பந்தயத்தில் வளர்ச்சி, வீழ்ச்சி என எல்லா கலவைகளும் ஒன்றாகவே ஓடி வரும். அதையெல்லாம் முட்டி மோதி தன்னம்பிக்கையுடன் எதிர்கொண்டு சுவடுகள் பதிப்போம், வெற்றி காண்போம். எதையும் வழியாக எடுத்துக்கொள்ளாதீர்கள், வழியாக எடுத்துக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
மேகாஸ்ரீ அவங்க பேச பேச இந்த அரங்கத்தில் இருக்கிற எல்லா கைகளும் பேசியது ஒரு உற்சாகமான பாராட்டு மேகாஸ்ரீக்கு.
நன்றிங்கண்ணா.
உங்கள் பண அழுத்தத்துக்காக எங்களுக்கு மன அழுத்தத்தை ஏன் கொடுக்குறீங்க அப்படின்னு பெற்றோர்களுக்கு கேட்டிருக்கிற கேள்வி கேட்க வேண்டிய காதுகளுக்கு கேட்கட்டும் அப்படின்னு சொல்லி சிறப்பாக பேசியிருக்கிறீங்க.
நன்றிங்கண்ணா.
எப்படி பேசுனீங்க அப்படிங்கிறத எங்கள் பாசத்திற்குரிய நடுவர்கள் வசம் கேட்கலாம். முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
இந்த வழக்கு விசாரணையை தொடங்குவதற்கு முன்னால், இப்போ நீதிபதி அப்படின்னா தீர்ப்பு சொல்லணும், சில சமயம் தண்டனை கொடுக்கணும், அறிவுரையெல்லாம் சொல்லணும். அதையும் தாண்டி சில சமயத்தில் கொஞ்சம் கட்டளைகளையும் பிறப்பிக்கணும். அதனால் இந்த நிகழ்ச்சி தொகுப்பாளர் ராகவ் அவர்களுக்கு ஒரு அன்பு கட்டளை என்னென்னா, ஒவ்வொரு முறையும் உன்னை அழைக்கும் போது தவறாமல் வந்து உன்னுடைய ஊர் பெயரையும் அவர் சொல்லுவார். அதே போல் எல்லா போட்டியாளர்களுக்கும் அவங்க ஊர் பேரை சொல்லி அனைவரையும் அழைக்கணும் அப்படின்னு ஒரு தீர்ப்பு. இப்போ உன்னுடைய வாதத்துக்கு வரேன். மதிப்புரை வழங்குவதற்கு முன்னாடி நாம் வந்து தெருவில் வந்து நிறைய சிறுவர்கள் கிரிக்கெட் விளையாடுறத பார்க்குறோம். அங்கே என்ன ஒரு விதி அப்படின்னா, போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சும்மா ஒரு பயிற்சிக்காக ட்ரையல்ஸ் அப்படின்னு ஒரு பந்து போடுவாங்க. அதுக்கப்புறம் தான் உண்மையான போட்டியே ஆரம்பிக்கும். ஆனால் நீ எப்படின்னா, எனக்கு ட்ரையல்ஸ்லாம் வேண்டாம், நான் நேரடியாகவே ட்ரையலுக்கே போயிடுறேன், நேரடியாக போட்டிக்கே போயிடுறேன், போடுங்கடா முதல் பந்தை, எனக்கு வந்து சோதிச்செல்லாம் பார்க்க வேண்டாம், நான் நேரடியாகவே களத்தில் இறங்கி விளையாடுவேன் என்பது போல நீ ஆரம்பத்தில் அறிமுகமே செய்யலை. என் பெயர் மேகாஸ்ரீ, வெள்ளக்கோவில், நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்றெல்லாம் நீ சொல்லலை. அந்த நேரத்தை கூட மிச்சம் பிடித்து நேரடியாக தலைப்புக்குள்ள போயிட்டு அது ஒரு சிறந்த உத்தி.
நன்றிங்க ஐயா.
உனக்கு கூடுதலாக சில மணித்துளிகள் அதனால கிடைக்குது இல்லையா? அப்படியும் கூட எந்த ஒரு கவன சிதைவும் இல்லாமல் எதிர்த்தரப்புக்கு போய் அந்த கரைக்கு போய் சிறப்பாக வாதம் செய்த இல்லையா, அது வந்து உன்னுடைய இன்னொரு ஆற்றலையும் வெளிப்படுத்துகிறது.
நன்றிங்க ஐயா.
ஏன்னா ஒரு பேச்சாளருக்கு எந்த அளவுக்கு அவருடைய அந்த ப்ரிப்பரேஷன் அது முக்கியமோ, அந்த பேச்சாளருக்கு வந்து என்ன முக்கியம்னா அவை எப்படி இருக்கு என்பதும் முக்கியம். முன்னாடி அமர்ந்திருப்பவர்கள் எப்படி தங்களை வந்து உள்வாங்குறாங்க, கவனிக்கிறாங்க, அதையும் அவங்க கவனிக்கணும். எல்லாவற்றையும் மேல எல்லா திசைகளிலும் பேச்சாளர்களுக்கு கண் இருக்கணும். அதுபோல உனக்கு வந்து பேசும்போது எங்கிலும் கண் இருந்தது. எந்த இடத்துலையும் வந்து நீ வந்து ஒரு கவனக்குறைவே இல்லாம சாட்டையால் சொடுக்கிய பிறகு ஒரு குதிரை எப்படி எதை பற்றியும் யோசிக்காமல் போயிட்டே இருக்குமோ அதுபோல உன்னுடைய இந்த பேச்சு வந்து அமைஞ்சிருந்தது.
நன்றிங்க ஐயா.
ரொம்ப தெளிவான உச்சரிப்பு, அதே சமயத்துல கருத்து செறிவு, அதே சமயத்துல நேர கட்டுப்பாடும் இருந்தது.
நன்றிங்க ஐயா.
இந்த மூன்றுமே கூடி வந்தது உன்னுடைய பேச்சுல.
நன்றிங்க ஐயா.
ஏன்னா சில பேர் கருத்து செறிவா பேசுவாங்க, உச்சரிப்பு நல்லா இருக்காது. இரண்டுமே நல்லா இருக்கும், ஆனா நேரத்தை பற்றின ஒரு சென்ஸ், அந்த புரிதலே அவங்களுக்கு இருக்காது. ஆனால் நீ எல்லாவற்றையும் உள்வாங்கி கொண்டு இந்த ஒரு தருணத்துல ஒரு முக்கியமான கட்டம் இல்லையா, அதையும் மனதில் வைத்துக்கொண்டு நீ வந்து பேசியது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
நன்றிங்க ஐயா.
உன்னுடைய ஊரையும் உன்னுடைய குடும்பத்தையும் இதே போல தொடர்ந்து நீ பெருமைப்படுத்துவாயாக. வாழ்த்துக்கள்.
நன்றிங்க ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. நிறைய நல்ல விடயங்களை உனக்கு சொல்லி உன்னை அற்புதமாக பாராட்டி இருக்கிறாங்க. அடுத்து எங்கள் பாசத்திற்குரிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
நம்ம நேரடியாகவே நீதிபதியான வேலை தீர்ப்புக்குள்ளே போயிடலாம். அந்த கேஸ் கட்டு வந்துருச்சு, படித்து பார்த்துட்டோம். ஆனால் நீதிமன்றத்துக்கு சில சந்தேகங்கள் எழுந்துள்ளதால் சில கேள்விகளை வழக்கறிஞரிடம் கேட்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. நீங்கள் எந்த ஊர்லேருந்துமா வரீங்க?
வெள்ளகோவில் இருந்துங்க ஐயா.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
வெள்ளகோவில்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
வெள்ளகோவில்.
3 தடவை பேரை சொல்லிட்டேன். இல்லை, அவர் தான்மா சொன்னார் எல்லா ஊரையும் சொல்லணுன்னார்ல, அப்போ உன் ஊரை 3 தடவை சொல்லணும்னு நான் சொல்லிட்டேன். ஒன்று, இந்த நிகழ்ச்சி எந்த ஊரில் நடக்குதுமா?
சென்னையிலங்க ஐயா.
சரி, நீங்கள் வெள்ளை கோயிலேருந்து எதில் வந்தீங்க?
ட்ரெயின்லங்க ஐயா.
ட்ரெயினில். யார் கூட்டிகிட்டு வந்தா?
அப்பா அம்மா.
அப்பா அம்மா. நீங்கள் என்ன தலைப்பில் இன்றைக்கி பேசினீங்க?
பெற்றோர்கள் இருவரும் வேலைக்கு செல்வது குழந்தைகளுக்கு வளர்ச்சியா வீழ்ச்சியா?
உங்கள் அம்மா அப்பா வேலைக்கு போகிறாங்களா போகலையா?
அப்பா மட்டும் போறாங்க.
சரி, உங்களை யாருக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்தா?
அப்பா அம்மா ரெண்டு பேருமேங்க.
உங்களுக்கு இந்த கேள்விக்கே பார்க்குறவங்களுக்கு தலை சுற்றுதுன்னா இத்தனை பிள்ளைக்கு மார்க் போடுற எங்களுக்கு என்ன மண்டையில் கிரைண்டர் சுத்தும். இவங்களுக்கு விடுப்பு எடுத்துக்கிட்டு வேலைக்கு போகாமல் கூட்டிகிட்டு வருவாங்களாம். இவங்க நோகாம வேலைக்கு போகிறது சரிதானா?
எங்க பர்ஸை மட்டும் நிரப்பினா போதாமா, மனசை நிரப்ப வேண்டாமா? இந்த விதின்னு ஒரு படம் தமிழ்நாட்டில் வந்துச்சு. அதில் சுஜாதான்னு ஒரு அம்மா சட்டையை அடித்து தோச்சு தொங்க போட்டுரும். எனக்கு தெரிஞ்சு அந்த படம் ஓஹோன்னு ஓடினுச்சு. பெண்களினுடைய டிக்கெட்டே கிடைக்கல, 60 நாள் டிக்கெட் கிடைக்கல அந்த படத்துக்கு. அவ்வளோ போஸ்டர்ஸ்லாம் ஒட்டினாங்க அந்த படம். இப்போ நீங்கள் போய் பாருங்கள், சுஜாதாக்கு அப்புறம் ஒரு நீதிமன்ற கோர்ட்டு மாதிரி பேச்சு மன்றத்தை மாற்றிய பெருமை பின்னிட்டா.
நன்றிங்க ஐயா.
படிக்காத எங்கள் கிளவி சொல்லும் ஊரில், இந்த மனுஷன் நாக்கு மட்டும் ஈரத்துக்குள்ளே இல்லைன்னு வச்சுக்க இதயத்தை கிழிச்சிருவாள்க அப்படிம்பாங்க. உலகத்திலேயே உறுப்பு வந்து ஈரத்துக்குள்ளே இருக்கிறது நாக்கு தான். அந்த நாக்கை வச்சு என்ன போடு போட்டடா, என்ன போடு போட்ட. உண்மையிலேயே உன்னை பெத்த நாளை விட இன்னைக்கு தான் பெருமை கொள்கிறாங்க.
நன்றிங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
ஆனால் எனக்கு என்ன மகிழ்ச்சின்னா, போன சுற்றுல உறவுகள் சுற்றுல உங்கள் அம்மாவும் உங்கள் தாய் மாமாவும் வந்தாங்க. அப்போ என்னமோ கொஞ்சம் பம்மி தான் பேசினேன். இப்போ அப்பா வந்திருக்காருன்னு அவரும் என்னை மாதிரி பாதிக்கப்பட்ட அப்பாங்கிறது தெரியுது. அவர் வீட்டிலேருந்து என்ன சொல்கிறாரு, உனக்கு என்னடி 6 நிமிஷம் பேச வச்சு மார்க் போட்டு நீ நல்லா காப்பி குடிக்கிற, கடல மிட்டாய் சாப்பிட்ற, பக்கோடா திங்கிற, எனக்கு லீவ் எடுக்கிறதுக்குள்ளே குத்தி கிழிக்கிறாங்க அப்படின்னு. உண்மையிலேயே பெண்ணை பெற்ற தகப்பன்களுக்கு இந்த பேச்சு ஒரு சமர்ப்பணம். வாழ்த்து.
நன்றிங்க ஐயா.
அன்பு அண்ணனுக்கு நன்றிகள். உற்சாகமாக இந்த மன்றம் மாறிக்கொண்டே வருகிறது. நல்ல தமிழோடு நல்ல அறிவார்ந்த செய்திகளை இந்த மன்றத்தில் இந்த பிள்ளைகள் பேச கேட்பதில் உள்ளபடியே மகிழ்ச்சியாக இருக்கு. மேகாஸ்ரீ, இரண்டு நடுவர்களும் சிறப்பாக வாழ்த்தி இருக்கிறாங்க, நல்லா பாராட்டி இருக்கிறாங்க. உங்கள் அப்பா வந்த உடனே கூடுதல் பலம் சேர்ந்திருக்கு. அப்போ அடுத்தடுத்த சுற்றுகளில் இன்னும் பலமாய் நீங்கள் பேசி நல்ல பாராட்டை பெறுவதற்கு எங்கள் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
நன்றிங்க அண்ணா.